Welcome to Tastee Food with Kalpana. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஒரு அழகு குறிப்பு பார்க்க போகிறாங்க. சில பேர் என்கிட்ட கேட்டாங்க, கலர் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்கு எதனா குறிப்பு தெரிஞ்சால் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டாங்க. எங்கள் பாட்டி சொன்ன ஒரு ரகசிய குறிப்புங்க இது. வெறும் எட்டு பொருள் வச்சு நம்மளோட கலரை நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலாம். அது என்னென்னு இப்போ நம்ம பார்க்கலாங்க.
பச்சரிசி, இந்த பச்சரிசியை நம்ம தினமும் சேர்த்து உடம்பு குளிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா அப்படியே ஸ்கின் வந்து நல்லா கிளாஸ் ஸ்கின் மாதிரி நல்லா ஷைனிங்கையும் பளபளப்பையும் பயங்கரமாக கொடுக்குங்க. அதுக்கப்புறம் இந்த மைசூர் துவரம்பருப்பு, மைசூர் துவரம்பருப்பு வந்து நம்மளோட கலரை நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இந்த பச்சை பயிறு, கடலைப்பருப்பு, இதெல்லாம் எவ்வளோ அளவு சேர்த்துக்கணும் அப்படின்னா பச்சரிசி அரை கிலோ சேர்த்துக்கணும், மைசூர் துவரம்பருப்பு கால் கிலோ, பச்சை பயிரும் கால் கிலோ சேர்த்துக்கணும், கடலைப்பருப்பு மட்டும் நூறு கிராம் அளவு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்தது மருதாணி இலை. மருதாணி இலை நிழல்லையே உலர்த்தி இந்த மாதிரி காய வச்சு எடுத்துக்கணும். மருதாணி இலை வந்து ஒரு நூறு கிராம் அளவுள்ள மருதாணி இலை நான் இப்போ சேர்த்துக்க போகிறேன். கலர் இம்ப்ரூவ்மெண்ட்காக. வெட்டி வேறு இருபத்தஞ்சி கிராம் அளவுள்ள வெட்டி வேறு நான் சேர்த்துக்கிறேன். இந்த வெட்டி வேறு நாட்டு மருந்து கடையிலலாம் கிடைக்குங்க. இதை வாங்கி குட்டி குட்டியாக கட் பண்ணி நம்ம வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம். வெட்டி வேறு உடலுக்கு குளிர்ச்சியையும் வாசனையும் தரக்கூடிய ஒன்று, இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்தது கஸ்தூரி மஞ்சள், கூழாங்கிழங்கு, இது ரெண்டுமே ஐம்பது கிராம் ஐம்பது கிராம் நம்ம சேர்த்துக்கலாங்க. ரோஜா பூ, நாட்டு ரோஜா இல்லைன்னா பன்னீர் ரோஜா, இது ரெண்டுத்தில் எது வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த கலர் கலராக வரும் இல்லைங்க, இந்த yellow colour, red colour, orange colour, அந்த ரோஸ் நம்ம சேர்க்கவே கூடாது. இந்த நாட்டு ரோஜாவை தான் நம்ம சேர்க்கணும். நிழல்லையே உலர்த்தி இந்த மாதிரி காய வச்சு எடுத்துருக்காங்க. இதில் இருக்க காம்பு எல்லாத்தையும் நம்ம எடுத்துட்டு வெறும் ரோஜா பூ மட்டும் சேர்த்துக்கலாம். ரோஜா பூவோடைய அளவு அரை கிலோ அளவு நான் சேர்த்துக்கிறேன். இந்த எட்டு பொருள் சேர்த்து நம்ம குளிச்சுட்டு வரும்போது கலர் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். படிப்படியாக கலர் சேஞ்ச் ஆகிறத நீங்களே பார்ப்பீங்க. இது நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சதுக்கப்புறம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கஸ்தூரி மஞ்சள் சேர்த்ததுனால இந்த எல்லோ கலரில் இருக்குது. இதில் ஒரு டீஸ்பூன் அளவு நம்ம எடுத்துகிட்டு பால் சேர்த்துக்கலாம், இல்லை தயிர் சேர்த்துக்கலாம், இல்லை தண்ணி எதனா கலந்து நம்ம டெய்லி நம்ம உடம்புல தேய்ச்சி குளிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா கலர் நல்லா சேஞ்ச் ஆகும். கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகிறத நீங்களே உணர்வீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.